வாழ்க்கையில் நாம் எடுக்கும் ஒவ்வொரு முடிவிலும் ஒரு குரல் எப்போதும் நம்மை வழிநடத்துகிறது. அந்த குரல்தான் தர்மத்தின் குரல். ஆனால் தர்மம் என்றால் என்ன? அது ஒரு சட்டமா? ஒரு நெறியுமா? அல்லது மனசாட்சியின் ஒரு பிரதிபலிப்பா? இன்று நாம் பார்க்கப் போவது புராணங்களிலும் குறிப்பாக பகவத்கீதையிலும் வரும் சில முக்கிய ஸ்லோகங்களைக் கொண்டு தர்மம் மற்றும் நீதியின் நெறிகளை விளக்கும் ஒரு ஆழமான பயணம். இந்த பயணம் உங்களை உங்கள் உள்ளார்ந்த அறத்தையும் நேர்மையையும் புரிந்து கொள்வதற்கான வழியிலே அழைத்துச் செல்லும். ஸ்லோகம் ஒன்று. சத்யம் வத தர்மம் சர், தைத்திரிய உபனிஷத். இந்த ஸ்லோகம் நமக்கு தர்ம வாழ்வின் அடிப்படை சத்தியம் என்று சொல்லுகிறது. உண்மையையே பேசு, தர்மத்தையே பின்பற்று. இதில் வரும் இரு முக்கிய கூறுகள். சத்தியம் வத, எப்போதும் உண்மையை பேசுவது. ஆனால் உண்மை கூறுவது என்றால் நேர்மை மட்டுமல்ல, அது சாமர்த்தியமான உண்மை. தர்மம் சர, தர்ம வழியில் நடமாடுவது சிரமமானது, ஆனால் அதுவே நிலைத்தமானது. உண்மையான தர்மவாசி ஒருவர் சாதாரண நல்லவன் அல்ல, அவர் கொள்கை மிக்கவன். இதுதான் வித்தியாசம். ஸ்லோகம் இரண்டு. ஸ்ரேயான் ஸ்வதர்மோ விகுண பரதர்மாத் ஸ்வனுஷ்டிதாத். இந்த ஸ்லோகம் சுமார் இதை கூறுகிறது. தனக்கே உரிய தர்மம் குறையாக இருந்தாலும் சிறந்தது, பிறரது தர்மம் நன்றாக இருந்தாலும் பின்பற்றக்கூடாது. இது என்ன சொல்ல வருகிறது? நாம் எல்லோருக்கும் ஒரு கற்பனை செய்யப்பட்ட தர்மத்திலிருந்து ஒரு சொந்த தர்மம் இருக்கிறது. அதுதான் ஸ்வதர்மம். ஒரு வீரனுக்கான தர்மம் போராடுவது, ஒரு மாணவனுக்கான தர்மம் கற்பது, ஒரு அரசருக்கான தர்மம் நீதியுடன் ஆட்சி செய்வது. கீதை இங்கு நமக்கு சொல்கிறது, மற்றவர் பாணியை பின்பற்றாதீர்கள். உங்கள் பாதையில் தவறுகள் இருந்தாலும் அதுதான் உங்கள் வளர்ச்சி. ஸ்லோகம் மூன்று. காமேஷ் குரோதேஷ் ரஜோகுண் சமுத்பவ. அர்ஜுனன் தனது புண்ணியமும் தர்மமும் தெரிந்து கொண்ட பின்பும் தனது பந்துக்களை எதிர்த்து போர் செய்ய தயங்குகிறான். அப்போது கிருஷ்ணர் இந்த ஸ்லோகத்தை கூறுகிறார். காமமும் அதிலிருந்து வரும் கோபமும் தான் மனிதனை தர்ம பாதையிலிருந்து விலக்கும். இது ஒரு மிக முக்கியமான உபதேசம். தர்மத்தில் தடையாக இருப்பவை ஆசை, கோபம், பொய்ப்பெருமை, வசப்படுதல். இந்த காமம், ஆசை ஒன்றுதான் எத்தனையோ தவறான முடிவுகளுக்கும் வழிவகுக்கும். ஒருவரின் தர்ம அறிவை அச்சம், மோகம் அளிக்கிறது. ஸ்லோகம் நான்கு. நஹி கஷ்சித் க்ஷணமபி ஜாது திஷ்டத்ய கர்ம கிருத். தர்மம் என்பது எப்போதும் நம்மை ஒரு செயலில் ஈடுபடுத்தும். நம்மைச் சுற்றியுள்ள சூழ்நிலைகளுக்கு ஏற்றும், நமது மனநிலைக்கு ஏற்றும் செயல் அவசியம். நாம் ஒன்றையும் செய்யாமல் இருக்க முடியாது. அதாவது தர்மம் என்பது நடுநிலை அல்ல, அது நடத்தும் நிலை. ஒருவருக்கு தண்டனை கொடுக்க வேண்டிய தருணம் வந்தால் கருணை காட்டுவது தர்மமா அல்லது கடுமை காட்டுவது தர்மமா? இதற்கான விடை உண்மையான நியாயம். தர்மம் என்பது உடனடி பழிவாங்கல் அல்ல, ஆனால் நீதி ஏற்படுத்தும் சீர்திருத்தம். ஸ்லோகம் ஐந்து. உத்ரேதாத்மனாத்மனம் நாத்மனம் வசாதயத். தன்னையே உயர்த்திக்கொள், தன்னையே தாழ்த்திக்கொள் என்பதில்லை.
இந்த ஸ்லோகம் நம்முடைய உள்பார்வைக்கு ஒரு அழைப்பு. தர்மம் என்பது வெளியில் நடக்கும் சம்பவம் மட்டுமல்ல, அது நம்முடைய உள்ளத்தில் நடைபெறும் ஒரு போராட்டம். போர்க்களம் நமக்குள்தான். இதுதான் வாழ்க்கையின் பெரும் உண்மை. நாம் எந்த தருணத்திலும் நம்மை உயர்த்திக் கொள்ளக்கூடிய அறத்தின் அழகு தர்மம். ஸ்லோகம் ஆறு. கர்மண்யேவாதிகாரஸ்தே மா ஃபலேஷு கதாச்சன். இந்த ஸ்லோகம் பகவத்கீதை முழுவதின் வாகையாகவும் இந்திய தர்ம சிந்தனையின் இதயமாகவும் இருக்கிறது. நீ செயலை மட்டுமே செய்யக்கூடியவன், அதன் பலனை எதிர்பார்க்காதே. இந்த ஸ்லோகத்தின் தன்மை கிரியை சார்ந்த தர்மம். தர்மம் என்பது ஒரு முடிவிற்காக செய்யப்படுவது அல்ல, அது ஒரு செயலாகவே இருக்க வேண்டும். நாம் ஒரு நல்ல செயலை அதன் முடிவுக்காக செய்வோம் என்றால் அது தர்மம் இல்லை. அதை நம்முடைய பணி என்று நம்முடைய கடமையாகவே செய்ய வேண்டும். ஸ்லோகம் ஏழு. தியாகாத் சாந்திரணந்திரம். தியாகம் தர்மத்தின் உச்சநிலை. ஒருவருடைய சொந்த விருப்பங்களை விட்டுக் கொடுக்க மற்றவர்களுக்கு நன்மை ஏற்பட வேண்டும் என்ற நோக்கத்தில் செயல்புரிவதுதான் உன்னத தர்மம். பீஷ்மர் தனது ராஜசிங்காசனத்தை விட்டுவிட்டு தந்தையின் விருப்பத்துக்காக பிரம்மச்சரியத்தை ஏற்கிறார். இது தியாகம். ஆனால் அதன் மூலம் ராஜ்யத்தில் அமைதி ஏற்பட்டது. இது தர்மம். தியாகமில்லாத தர்மம் வெளிப்புற பிம்பம் மட்டுமே. தர்மம் என்பது கோவில் சந்நிதியிலோ நீதிமன்ற நீதியிலோ மட்டுமல்ல, அது நம் மனத்தில் ஒவ்வொரு நொடிக்கும் நிகழும் ஒரு துலக்கம். இந்த ஸ்லோகங்கள் நூற்றாண்டுகளாக வாழ்க்கையின் ஒளிவிளக்காக இருக்கின்றன. தர்மம் என்பது ஏதோ ஒரு மதம் சொல்வது போல ஒரு கட்டளை அல்ல, அது ஒரு வாழ்க்கை நடை. நாம் இன்று பார்த்தது, தர்மம் என்பது உண்மை பேசுவது, சொந்த பாதையை பின்பற்றுவது, ஆசைகளை கட்டுப்படுத்துவது, முடிவுகளுக்கு பிணைக்கப்படாமை மற்றும் பிறருக்காக தியாகம் செய்வது. இவை அனைத்தும் உங்களுக்கும் எனக்கும் நம்முடைய நாளாந்த வாழ்வில் முக்கியமாக இருக்கக்கூடியது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்டில் பகிருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் தர்மம் என்னவென்று நீங்கள் புரிந்ததை சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம் இன்னொரு ஆன்மீக பயணத்தில்.